வணக்கம். இப்போ இன்னொன்று டிஸ்கஸ் பண்ணணும். அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம எலெக்ஷன் நெக்ஸ்ட் இயர் இருக்கனால அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு கட்சி வந்து ஒரு திட்டம் கொண்டுட்டு வந்தோம்னா அதில் வந்து 10 நன்மைகள் இருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் 10 கெடுதல் இருக்குது. அதில் வந்து ஒன்று மெயினாக பார்த்தீங்கன்னா டிஎம்கே கொண்டு வந்த மகளிர் உரிமை தொகை வந்து, ஏன்னா நான் பிஸ்னஸ் பண்ணுறதுனால நான் சொல்கிறது, ஏன்னா பதில் சொல்ல முடியல. பிஸ்னஸ் பண்ணுறது பதில் சொல்றதுக்காக தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை. பிஸ்னஸ் பண்ணுறது வந்த கஸ்டமர் எனக்கு மணி கொடுக்குறாங்கன்னா நான் அவங்களுக்கு ஒர்க் பண்ணி அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும். இதுதான் பிஸ்னஸ் இன்னைக்கு டேட்டு. ஸோ வந்து இப்போ ஒருத்தவங்க ரேஷன் கார்டு மகளிர் உரிமை தொகை கொடுக்குறதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த நான் பிஸ்னஸ் 10 வருஷமாக பண்ணுறேன், அதனால நான் சொல்கிறேன், எடப்பாடி பீரியடில் ஒரு நேம் ரிமூவ் பண்ணி இல்லை ஒரு அட்ரஸ் ஷிஃப்டிங் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 3 நாளில் ஓகே ஆகும். ஆனால் இங்கே ஒரு நேம் ரிமூவ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா மினிமம் 15 டு 20 நாள் ஆகுது. ஸோ அதில் ஆனாலும் பரவாயில்ல, மினிமம் 1 மந்த் கூட ஆகுது. சரி, அது இருக்கட்டும். ஒரு கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு நியூ அப்ளிகேஷன் போட்டோம்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா 15 நாளில் கார்டு ஓகே ஆகும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 30 நாளில் கூட ஓகே ஆகும். பிரிண்ட் ஆகி கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா 45 டு 60 நாளில் கார்டு கிடைச்சிது. இன்னைக்கு கார்டு ஓகே ஆகிறது 8 மாதம் இல்லை, 9 மாதம் ஆனாலும் ஓகே ஆகிறதில்ல. பிரிண்ட் ஆகி கிடைக்கிறதுக்கு 1 இயர் கிடைக்குது. ஸோ இது எல்லாமே சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மகளிர் உரிமை தொகை டிபெண்ட் பண்ணியிருக்கனால தான். மகளிர் உரிமை தொகை வந்து கொடுக்கட்டும், கொடுக்கலன்னு சொல்ல. அதனால இது எவ்வளோ பெரிய பாதிப்புல முடிவடையுதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரேஷன் கார்டு தேவைப்படும். சின்ன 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 வேலைகளுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கார்டில் வந்து பல பிரச்சனைகள் இருக்கனால ஒரு வேலையுமே பண்ண முடியல. இப்போ நான் ஏடிஎம்கே பீரியட்ல 10 ரேஷன் கார்டு ஒரு மந்த் போட்டோம்னா, டிஎம்கே பீரியட்ல ஒரு இயற்கை 10 கார்டு தான் போட முடியுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒஸ்ட்டு வந்து மக்களுக்கு வந்து இருக்குது. ஆனால் மக்கள் வந்து இது எதுவுமே சொல்றது இல்லை. பக்கத்தில் டிஎம்கே சேர்ந்து அவங்க ஈஸியாக வச்சிருந்தா அங்கே போனால் 2 நாளில் ஓகே ஆகும் அப்படி தான்ங்கிறாங்க. ஆனால் சோசியல் மீடியாவில் இருக்கிற நியூஸ் எதுவுமே அவங்க பார்க்கறதில்ல, உண்மை என்னவோ அதை பார்க்கறதில்ல. இந்த வந்து நம்ம கட்சிக்காக பேசுறதில்ல, மக்களுக்காக தான் நம்ம பேசுறது. ஒரு ரேஷன் கார்டு முதல் இவ்வளோ டிலே ஆகுது, அதை யாருமே கேட்கறது இல்ல. அது வந்து மக்களுக்கு வந்து நல்லது மாதிரியே தெரில. அதனால மகளிர் உரிமை தொகை வந்ததுனாலும் பிரச்சனை இல்லை, வரலனாலும் பிரச்சனை இல்லை. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரேஷன் கார்டை வந்து பழைய நிலைமைக்கு வந்து சீக்கிரம் கிடைக்கிற மாதிரி பண்ணணும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ரேஷன் கார்டு இன்னும் வந்து நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 மாதத்துக்கு முன்னாடி போட்டதே இன்னும் ஒருத்தங்க கூட சைன் பண்ணாமல் இருக்குது. சிக்னேச்சர் அவங்க பண்ணாதான் அடுத்த லெவலில் பண்ணி கார்டு பிரிண்ட் ஆகி சீக்கிரம் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் இயர் எலெக்ஷன் வேறு வருது. சீக்கிரம் அரசாங்கம் வந்து இதை கேட்டு கார்டை சீக்கிரம் பிரிண்ட் பண்ணதுக்காக அந்த பதிவு போடுறோம். மற்றும் ஒரு நல்ல தகவலை நான் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.